இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையும் ஏறக்குறைய அன்பை பற்றியதுதான். இந்த கவிதையின் தலைப்பு தூய்மையாய் மாறும் மனம். தலைப்பு தூய்மையாய் மாறும் மனம். அன்பு என்பது வசிய மருந்து. அன்புக்கு அடங்காதவர் பயனில்லை இருந்து. அன்பு என்பது வசிய மருந்து. அன்புக்கு அடங்காதவர் பயனில்லை இருந்து. மனிதனிடம் இல்லை அன்பு, அதனால்தான் தொடர்கிறது வம்பு. மனிதனிடம் இல்லை அன்பு, அதனால்தான் சமூகத்திலும் வாழ்விலும் தொடருகிறது வம்பு. அன்பை மனங்களில் விதை, அன்புதான் வாழ்வின் பாதை. அன்பை மனங்களில் விதை, அன்புதான் வாழ்வின் பாதை. அன்புக்கு இல்லை இணை, அன்பே மகிழ்ச்சிக்கு துணை. அன்புக்கு இல்லை இணை, அன்பே மகிழ்ச்சிக்கு துணை. அன்பை எப்போதும் அரவணை, அன்புதான் மனிதன் ஆக்கும் உன்னை. அன்பை எப்போதும் அரவணை, அன்புதான் மனிதன் ஆக்கும் உன்னை. அன்பு மனங்களில் துளிரட்டும், இனி மனங்கள் மகிழ்ச்சியால் குளிரட்டும். அன்பு மனங்களில் துளிரட்டும், இனி மனங்கள் மகிழ்ச்சியால் குளிரட்டும். அன்பை நழுவவிடும் மனம், அதில் எப்படி தங்கும் நல்ல குணம். அன்பை நழுவவிடும் மனம், அதில் எப்படி தங்கும் நல்ல குணம். அன்பை பின்பற்று தினம், தூய்மையாய் மாறும் மனம். மனித இனமே, அன்பை பின்பற்று தினம், தூய்மையாய் மாறும் மனம். எனவே அன்பர்களே, நண்பர்களே, மனித இனமே, நீங்கள் எதை நோக்கி பயணித்த போதிலும் அன்பை மட்டும் நிராகரித்து விட்டோ புறக்கணித்து விட்டோ பயணித்தால் அது மகிழ்ச்சிக்கானதாய் இருக்கவே இருக்காது. வளர்ச்சிக்கானது வாழ்வில் ஆயிரம் இருக்கலாம். அந்த மகிழ்ச்சியை உழைப்பு கூட கொடுக்கலாம். ஆனால் ஒன்று, அன்பு, பாசம், நேசம் இவைகளின் தொடக்கமே அன்பு, அன்பு, அன்பு. இதை மறந்துவிட வேண்டாம் என்று இந்த வாரம் என்னுடைய கவிதைகளை கொடுத்து கொண்டு இருந்து இந்த கவிதையோடு என் கவிதைகளை முடித்துக் கொள்கிறேன். வரும் வாரம் இதே ஞாயிற்றுக்கிழமையில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை பொறுத்து அருள்க. என்னுடைய கவிதைகளை படித்து மகிழ்க.